Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற வாட்டர் டேங்க்கு ஆறாயிரத்தி ஐநூறு லிட்ரு, Kalaai sheet, three mm sheet. Tank இவ்வளோ நாள் வராமல் இருந்துச்சு, வர வர கொடுத்துட்டு இருந்துச்சு. ரெண்டு டேங்க் இருக்குது, ரெண்டுமே சேம் கெப்பாசிட்டி சேம் ரேட்டு, ரெண்டுமே ஒரே அளவு தான். த்ரீ எம்எம் சீட்டு, Kalaai sheet, கட்டு இருக்குது பாருங்கள். சேனல் சேஸு, டயருலாம் ஒரு மீடியமான கண்டிஷன் தான். டயர் ரன்னிங்க்காக தான் கொடுக்குறாங்களே தவிர புது டிப்பரில் புது டயர் இல்லையேன்னு நீங்கள் கேட்கக்கூடாது. டே டேங்க்கு இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வாட்டர் டேங்க் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, உங்களுக்கு நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். டிப்பர் வந்து புதுசு, கட்டு எல்லாமே நல்லா இருக்குது. டயரு ஒரு மீடியம் கண்டிஷன் தான் பாருங்கள். உங்களுக்கு பிடிக்குது அப்படின்னா எடுத்துக்கலாம். டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் கால் பண்ணிட்டு வாங்க. வாட்டர் டேங்க் வேறு ஏதாவது கெப்பாசிட்டியில் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் முன்னாடியே வந்து அட்வான்ஸ் கொடுத்தா நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். டேங்க்கு ரெடியாகி வர்றதுக்கு ஒரு வாரம் பத்து நாள் ஆயிரும். டேங்க் வந்து முழுக்க முழுக்க புதுசு தான். டேங்க் வேணும்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. Kalaai sheet த்ரீ எம்எம் தான். வாட்ரு ரொம்ப நாளைக்கு துருப்பிடிக்காத இருக்கும், குடிநீருக்கு யூஸ் பண்ணுறதுக்கெலாம் நல்லாயிருக்கும். அதனால தான் Kalaai sheet போடுறாங்க. கட்டெல்லாம் பாருங்கள், நல்லா ஹெவியாகவே இருக்குது. சேனல் சேஸு. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வேறு உங்களுக்கு ஏழாயிரம் எட்டாயிரம் க வேணும் அப்படின்னாலும் முன்னாடி வந்து அட்வான்ஸ் கொடுத்தா நாங்கள் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். ஏன்னா டேங்க்கெல்லாம் இப்போ கொஞ்சம் டிமாண்டாக இருக்கிறதுனால டேங்க்கு சீக்கிரமாக கிடைக்கிறதில்ல. டேங்க் இன்சைடும் பார்த்துக்கலாம் பாருங்கள், தெளிவாக இருக்குது Kalaai sheet பாருங்கள். டேங்க்கு வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. இப்போதைக்கு ரெண்டு டேங்க் அவைலபிள் இருக்குது. எப்போவுமே ஒரு டேங்க் தான் இருக்கும், அதை வந்து வாங்கிடுவாங்க. இப்போ ரெண்டு டேங்க்கு ஒரே டைம் வந்ததுனால ரெண்டு டேங்க் இருக்குது. ரெண்டு டேங்க்கில் உங்களுக்கு பிடிச்ச டேங்க்கு முன்னாடி வந்தால் நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். பாருங்கள், ரெண்டு டேங்க்குமே ஒரே மாதிரி தான், ஒரே அளவு தான். டேங்க்கோட ரேட் வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரரூபா சொல்கிறாங்க. ஒன்று முப்பது ஃபைனலாக கேட்குறாங்க. நேரில் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் அமௌண்ட்டு கட்டி எடுத்துகிட்டு போயிடலாம். நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போகிறதுக்கு நாங்கள் வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கு என்ன வாடகையோ அது நீங்கள் கொடுத்துடலாம். பாருங்கள், கட்டெல்லாம் நல்லா ஹெவியாக இருக்குது. வாட்டர் டேங்க் கெப்பாசிட்டி வந்து ஆறாயிரத்தி ஐநூறு லிட்ரு, Kalaai sheet, three mm sheet, channel chassis, tyre பழசு, டேங்க்கு புதுசு. உங்களுக்கு வாட்டர் டேங்க் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாட்டர் டேங்க் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க.